Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். WTC 2025 Day 3 complete ஆயிருக்கு. ஸோ இந்த டே 3 எப்படி இருந்ததுங்கிறத பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst கல்யாண் ராம் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், டே 1 Australia பக்கம் இருந்ததுன்னு சொன்னீங்க, டே 2 Australia பக்கம் இருந்ததுன்னு சொன்னீங்க, டே 3 மேட்சே இப்போ South Africa பக்கம் போயிடுச்சா?
கம்ப்ளீட் டேர்ன் அரவுண்டு, கண்டிஷன்ஸே ரொம்ப மாறி போச்சு. பிச்சில் வந்து பேஸ் இல்லை, ஸ்லோ ஆயிடுது. பவுன்ஸ் ஜென்ரலாவே இந்த 3 நாளும் பிச்சு பவுன்ஸ் இல்லாம தான் இருக்கு. பேஸ் இருந்தது அண்டு அந்த பேஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா ஸ்லோ டவுன் ஆயிடுது. அதனால தான் மார்னிங் செஷனே பாத்தீங்கன்னா கடைசி 2 பேட்ஸ்மேன் ஃப்ரம் Australia ரொம்ப நேரம் ஆட முடிஞ்சுது. ஆல்மோஸ்ட் லஞ்ச் வரைக்கும் ஆட்டத்தை எடுத்துன்னு வந்துட்டாங்க.
Stark and Hazel.
So ஆமா, எனவே 280 பிளஸ்ங்கிறது ஒரு எதிர்பார்க்காத ஒரு டார்கெட்டு. நம்ம என்ன கணக்கு பண்ணோம், 220யா 240யா 250யா வரலாம், 250 பிளஸ் வந்தா கூட வரலாம்னு நினைச்சோம். தவிர 280 வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதை கொண்டு வந்தாங்க. South Africa மேல நிறைய பேருக்கு நம்பிக்கை கிடையாது. சோக்கர்ஸ் சோக்கர்ஸ், நொட்டோரியஸ் சோக்கர்ஸ். ஆனா இன்னைக்கு கேம் முடிகிற தேர்ட் டே பிளே முடிகிற போச்சு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, even the notorious choker cannot lose from this position. அதான் உண்மை.
சார், நீங்க பிச்சில் வந்து பவுன்ஸ் இல்லைன்னு சொன்னீங்க. பட் ஆனா இன்னைக்கு பிச்சில் கொஞ்சம் பவுன்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. எய்டன் மார்க்கரம்க்குலாம் போட்டது, இந்த மிச்சல் ஸ்டார்க் போட்ட பால்லாம் வந்து நல்லா பவுன்ஸ் கேரி ஆச்சு. அவருமே கொஞ்சம் விளையாடுறதுக்கு நான் கஷ்டப்பட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
இல்ல, ஆட் பால் பவுன்ஸ் ஆச்சு. பவுன்சர் இன்னைக்கு நிறைய கடைசியில கூட இவர் ஹேசல்வுட் நிறைய பவுன்சர் போட்டாரு. அது ஈஸியா ஆட முடிஞ்சது பாருங்க. பேஸ் இல்ல, அதாவது பேஸோட பவுன்சர் பேஸ் வரணும் பவுன்ஸ்ல. அப்பதான் வந்து பேட்ஸ்மேனால ஆட முடியாதபடி ஆகும். ஹுக்கு மிஸ் ஹுக் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து டிஃபென்ஸ்ல வந்து ஸ்லிப்லயோ கலிலையோ கேட்ச் வரும், அந்த மாதிரி இருக்கும். பந்துல தான் ஒரு ஸ்லோ டவுன் ஆயிடுது. Pitches slow down considerably. So அதனால it is easy for batsman to go back and play. பாத்தீங்கன்னா பந்து நல்லா டேர்ன் ஆச்சு இவருக்கு, நேத்தன் லைனுக்கு.
நேத்தன்
பட் பந்து பேச இல்லை பிச்சு. அதனால பேக் ஃபுட்ல போய் வெயிட் பண்ணி ஆட முடியுது. ஏதாவது ஒரு ஆட் பால் கொஞ்சம் ஷார்ட்டா அவுட் சைட் ஆஃப் ஸ்டிக்ல போடுச்சு, நல்ல டேர்ன் ஆகுது. அந்த டேர்ன்லாம் வந்து not a dangerous turn. அந்த டேர்ன் வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டிக் போய் அவுட் சைட் ஸ்டிக் போனதுன்னா அதெல்லாம் வந்து பிரயோஜனமே இல்லை. அந்த மாதிரி பேசலாம் ஒன்றும் அந்த டேர்ன்லாம் ஒன்றும் அதனால ஒன்றும் பயனும் கிடையாது. ஸோ அதனால it's struggle for the bowlers, struggle for South African bowlers in the morning, struggle for Australian bowlers in the second and third session. இப்போ 9 செஷன் ஆயிருக்கு 3 நாள்ல. 3 நாள்ல 3 செஷன் தான் சவுத் ஆப்பிரிக்காக்கு. ஆனா அந்த 3 செஷனும் கீ செஷன்ஸ். அதனால கேம் வந்து இப்போ டாமினேட்டிங் செஷனுக்கு வந்துட்டாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பொசிஷன்ல இருந்து நாளைக்கு அவங்க தோப்பாங்க, தோல்வி அடைவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதை மாதிரி ஆகாதுன்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அந்த சோக்கர்ஸுங்கிற ரெப்புடேஷன் இருக்குன்னா எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கு. எல்லாருக்குமே South Africa வின் பண்ணிடும் நாளைக்கு அப்படின்னு கான்பிடண்டா சொல்றதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லைன்னு நான் என்னோட எண்ணம்.
ஓகே சார், நேற்றுக்கு 65-35 கொடுத்துருந்தீங்க. Australia வுக்கு 65யும் South Africa வுக்கு 35% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ இன்னைக்கு டே கம்ப்ளீட் ஆனோன்னா இன்னைக்கு யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வின்னிங் கொடுப்பீங்க நீங்க அப்படி கொடுக்கணும்னா?
அப்படியே ரிவர்ஸ் 65-35 தான் South Africa க்கு.
ஓகே சார், இன்னும் Australia ஜெயிப்பாங்கங்கிற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
சி, இந்த பிச்சில் வந்து இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல செட்டில்டு பேட்ஸ்மேன் ஆடச்சே தெரியாது. ஒரு விக்கெட் விழுந்ததுன்னா it can lead to 2 or 3 quick wickets. அதனால அதுவும் ஃபோர்த் டே பிச்சு வந்து பிச்சை பத்தி கூட கவலை இல்லை. ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல இப்போ இவரே நான் Markram அடைச்சவே செஞ்சுரி அடிக்கிறதுக்கு முன்னாடி நர்வஸ் 90ஸ்லயே மாட்டுவார்னு நினைச்சேன். நல்ல காலம் அவர் தப்பிச்சுட்டாரு. ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணாம ஒரு ஈஸியா ஆடிட்டார். அவர் பார்த்தா நல்லா கான்பிடண்டா ஆடுறாரு. நம்ம நேற்று பேசினோம், ரிக்கில்டன் அல்லது மார்க்கரத்துல யாராவது ஒருத்தர் நல்லா ஆடினாங்க தான் South Africa ல இந்த 250+ டார்கெட்டா இருந்தா ஜெயிக்க முடியும்னு நினைச்சோம். அதே மாதிரி ஆயிடுச்சு.
ஆ சார், ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஒரு 50+ அடிச்சா ஜெயிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க நேற்றுக்கு.
ஆமா பண்ணேன். அது தவிர ஒன்னும் ரெண்டு பேட்ஸ்மேன்ல ஒரு பேட்ஸ்மேன் நல்லா ஆடணும், லாங் இன்னிங்ஸ் ஆடணும் அப்படின்னு. ஸோ அது not only long innings century அடிச்சிட்டாரு. At the end of the day he still not out. இப்ப Markram வந்து not out ஆகாம ஒரு கடைசி ஓவர்லயோ அதுக்கு முதல் ஓவர்லயோ அவுட் ஆயிருந்தாருன்னா, 90ஸ்லயோ இல்லை 100 அடிச்சு அவுட் ஆயிருந்தா கூட 70 ரன் 75 ரன்ஸ் இருந்ததுன்னா ஓரளவுக்கு Australia சான்சஸ் ஈக்குவல் சான்சஸ் இருக்குன்னு கூட சொல்லியிருக்கலாம். இப்ப ரெண்டு ஓவர் நைட் பேட்ஸ்மேனும் நல்ல வெல் செட்டில்டு நல்லா ஆடுறாங்க. நாளைக்கு அவன் ஃப்ரெஷ்ஷா ஆட போறாங்க. அதனால தான் அந்த 65% for South Africa. But you can never ever underestimate Australia. So they are a world champion, it's a champion team, they are big fighters. அதனால அவங்கள வந்து நாளைக்கு ஏதாவது மேட்ச்ல முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் நினைக்கவே முடியாது. கிரிக்கெட்ல எதுவும் till the last ball is bowled match is not over. So அதனால அந்த கணக்குல பார்த்தாலும் பாரி ஒரு 30 to 35% டெஃபினட்டா Australia க்கு இருக்கு. ஏன்னா 69 runs is not small target. 69 ரன்ஸ்ல என்ன வேணா பண்ணலாம், எது வேணா நடக்கலாம். ஸோ அதனால நான் வந்து டெஃபினட்டா இதை வந்து கம்ப்ளீட்டா South Africa தான் 95% ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு தயாரா இல்லை.
Okay sir, Aiden Markram first innings பார்த்தீங்கன்னா ஒரு டக் அவுட்டு, அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்ல அப்படியே வந்து ஒரு செஞ்சுரி. எல்லாருமே ஹீரோ டு ஜீரோ அப்படின்னு பேசுற இடத்துல ஜீரோ டு ஹீரோவா அப்படியே ரிவர்ஸ்ல பண்ணியிருக்காரு இவரு. அதோட இல்லாம ஃபீல்டிங்லயும் அவர் கான்ட்ரிபியூஷன் நேற்று நிறைய பார்க்க முடிஞ்சுது. நிறைய கேச்சஸ்லாம் ட்ரை பண்ணாரு. ஃபீல்டிங்லயும் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருந்தது. அதை தவிர ரொம்ப விக்கெட் எடுக்க திணறிட்டு இருந்த கடைசி விக்கெட் பார்ட்னர்ஷிப்பை உடைச்சதுமே Aiden Markram தான். ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த டீமுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு கை கொடுக்குது South Africa?
ரொம்ப ரொம்ப அந்த அவருடைய Markram எக்ஸ்பீரியன்ஸ். Markram வந்து South Africa டீம்ல என்டர் பண்ணச்சே ஒரு 5-6 வருஷம் முன்னாடி என்டர் பண்ணச்சேவே he was considered as one of the most exceptional talents. அவர் எதிர்பார்த்த பொட்டன்ஷியலுக்கு ஆடி ரொம்ப பெரிய லெவல்ல வரல. இன்னும் பெரிய அவர் வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர், அவர் வந்து ஒரு கேம் சேஞ்சர். Markram வந்து ஒரு Markram is a match winning cricketer அப்படின்னு எந்த ஃபார்மெட்லயும் வரல. அதே சமயத்துல நல்லா ஆடிட்டு இருக்காரு. He plays good cricket in patches. எந்த ஃபார்மெட்லயும் சரி, T20லயும் சரி, அதர் ஒன் டே இன்டர்நேஷனலும் சரி, டெஸ்ட் கிரிக்கெட்லயும் சரி, but he has played some remarkable innings. அதே மாதிரி தான் இன்னைக்கும் this second innings performance will go down as one of the top most performance for a winning cause, most likely நாளைக்கு வின் பண்ணான்னு அப்படின்னு என்னுடைய ரேட்டிங் அது. நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு இம்பார்ட்டன்ட் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. செகண்ட் இன்னிங்ஸ்லயும் கடைசியில் ஸ்ட்ரகிள் பண்ணச்சு, ஆல் அவுட் பண்ண முடியாம ஸ்ட்ரகிள் பண்ணச்சு, விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. Is also top class fielder in slip. நேத்தியே நம்ம பார்த்தோம், he take some brilliant catches. Is also very good captaincy material. அவர் ஏற்கனவே ஒயிட் பால் கிரிக்கெட்லாம் லீட் பண்ணியிருக்காரு. இவர் இன்ஜுரி ஆகிச்சா கூட டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு 1 or 2 matches lead பண்ணியிருக்காரு டெஸ்ட் கிரிக்கெட். அடுத்த கேப்டன் அவர் தான். அவர் சவுத் ஆப்பிரிக்காவோட நெக்ஸ்ட் கேப்டன் அவர் தான். Is also good tactician, is a good captaincy material அப்படின்னு ஏற்கனவே இப்ப இது முன்னாடியே பிளான் பண்ணாதான் முதல்லயே அவங்க வைஸ் கேப்டனை கொண்டு வந்தாங்க. அவங்க அந்த பேட்டிங்ல கொஞ்சம் செட் பேக் இருந்ததுனால அவங்க வந்து கேப்டன்சிக்கு எலிவேட் பண்ணாம அவர் பேட்டிங்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு South Africa பிளான் பண்ணி அப்படி அவரை மோல்ட் பண்ணிருக்காங்க. I think is probably இந்த இன்னிங்ஸ் இது பர்டிகுலர்லி நாளைக்கு South Africa if they win and Markram will be celebrated as a great contributor and deservingly very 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 well deserved prize தான் அவருக்கு. அது ஒன்றும் சந்தேகமே இல்லை.
Sir, Bavuma South African captain, காலில் ஒரு கிராம்ப், அதோட அந்த இன்னிங்ஸை எடுத்துட்டு போய் ஏடன் மார்க்ரமுக்கும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்து கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 138 ரன் பார்ட்னர்ஷிப்பும் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்த பொசிஷன்ல வின்னிங் பொசிஷன்ல இருக்காங்கன்னா அதுக்கு Temba Bavuma எந்த அளவுக்கு அவரோட உழைப்பு இதுல இருக்கு?
பவுமாவா பிரேவுமான்னு தான் சொல்லணும். இப்போ பிரேவ் Bavuma, பிரவுமா அவ்வளவு பாருங்க. அந்த நீங்க சொன்ன மாதிரி கிராம்ப் ஓடவே முடியல அவரால. அவர் வந்து ரிட்டையர்டு ஹர்ட் ஆயிருந்தாருன்னா வேற யாராவது வந்து விக்கெட் லூஸ் குவிக் விக்கெட் விழுந்திருந்ததுன்னா டீமோட பொசிஷனே மாறி இருக்கும். எல்லாத்தையும் அவர் பார்த்து ஆன்டிசிபேட் பண்ணி கரெக்டா தான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஆடிடணும் அப்படின்னு ஆடி அவருக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடைச்சது. ஸ்மித் ஒரு கேட்ச் விட்டாரு அண்டு அதை நல்லா கேஷ் இன் பண்ணிட்டாரு. ஸோ அதான் ஒரு குட் பேட்ஸ்மேன் is ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸ் கிடைக்கச்சே அதை வந்து கிராப் பண்ணிக்கிறது தான் ஒரு கிரேட் பேட்ஸ்மேனுடைய நல்ல குவாலிட்டி, அதை நல்லா பண்ணாரு. As a captain he has performed, as a batsman he has performed, as a person he has put an exam, he has given a right signal to his own players. எவ்வளவு அளவுக்கு தன்னை வந்து உடம்ப வருத்திண்டு அவர் ஆடினாரோ அதுக்கு பலன் நாளைக்கு கிடைக்கணும், கிடைக்கும் என்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. அண்டு அது அவருக்கோசரமும் இவங்க ரெண்டு பேருமே டிசர்வ் டு டேக் the, இவங்க ரெண்டு பேருமே இந்த 69 ரன் டார்கெட் பண்ணி ஜெயிச்சாங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமா தான் இருக்கும்.
சார், நீங்க மால்டர் பத்தி சொல்லியிருந்தீங்க. எதுக்கு அவர் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒன் டவுன் இறக்கினாங்க, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த இன்னிங்ஸ்லயும் எகைன் அவரை தான் ஒன் டவுன் வந்தாரு. அவரும் Markram சேர்ந்து 50 ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணாரு. அந்த பேஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு?
இல்ல, அவரு நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இவ்வளவு நல்லா ஆடுவாருன்னு. நல்லாவே ஆடினாரு. ஆனா அவுட் ஆனது ரொம்ப சாஃப்ட் டிஸ்மிசல், ரொம்ப சாதாரண பால்ல எதிர்பார்க்காதபடி அவுட் ஆயிட்டாரு. பட் நான் எதிர்பார்த்ததை விட நல்லா ஆடினாரு. நான் வந்து அவரை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்த்துட்டு இவரை போய் ஒன் டவுன் இருக்கிறாங்களேன்னு நான் கமெண்ட் பண்ணேன். அண்டு வேற யாருமே என்ன இந்த பெட்டிங்ஹாம் இறக்கிருக்கலாம், எப்படி அது மாதிரி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு நினைச்சிருந்தேன். But he has proved my point as wrong. ஆடின வரைக்கும் நல்லா தான் ஆடினாரு. அண்ட் பிச்சு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இருக்கிற பிச்சுக்கும் இப்போ செகண்ட் இன்னிங்ஸ்ல அடைச்ச பிச்சுக்கும் மாறினனால அவருக்கு ஒரு மொமெண்டம் கிடைச்சிருது, ஒரு ஃப்ளோ கிடைச்சிருது. ஸோ அதை கேஷிங் பண்ணி நல்லா ஆடினாரு. அண்ட் ஒருவேளை அவர் ஒன் டவுன்லயே அவர் டெவலப் பண்ணணும்னு தான் அவங்களோட ஐடியான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவர் ஆடின ஆட்டம் டெஃபினட்டா இம்பார்ட்டன்ட் கான்ட்ரிபியூஷன், அதுல ஒன்றும் டவுட் இல்லை.
டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை அவர் தான் சார் எடுத்து கொடுத்தாரு. பெரிய பிரேக்.
ஆமா, அவரு அதான் அவர் வந்து பவுலிங் ஆல்ரவுண்டர் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சாரு. He bowls a decent pace, ஓரளவுக்கு நல்லா பந்தெல்லாம் மூவ் பண்றாரு. அவரை எப்படி வந்து ஒரு 5 டவுன் 4 டவுன் தான் முதல்ல ஆடி இருக்காரு அவரு. இதுக்கு முன்னாடி ஒயிட் பால் கிரிக்கெட்லயும் சரி, டெஸ்ட் ஃபார்மேட்லயும் சரி, நம்பர் 6 ஆர் 7ல தான் ஆடி இருக்காரு. அவர் திடீர்னு ஒன் டவுன் கொண்டு வந்ததுதான் எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது. பட் அவர்கிட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்கு, அதனால தான் அவர் இறக்கியிருக்காங்க. அதை அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு செகண்ட் இன்னிங்ஸ்ல. ஸோ அவருடைய கான்ட்ரிபியூஷன் இம்பார்ட்டன்ட் கான்ட்ரிபியூஷன். அவர் தொடர்ந்து இது மாதிரி ஆடினார்னா அது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு பெரிய plus point in future test cricket, அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை.
இப்போ நம்ம நிறைய டெஸ்ட் மேட்சஸ் பார்த்திருக்கோம், நிறைய பேசியிருக்கோம் டெஸ்ட் மேட்சை பத்தியும். ஃபோர்த்து ஃபிஃப்த் டேல வந்து பால் வந்து டேர்ன் ஆகும், ஸ்பின்னருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் பிச் அப்படின்னு நிறைய நம்ம பேசியிருக்கோம். இப்போ நாளைக்கு ஃபோர்த் டே தொடங்க போகுது. பிச்ல ஏதாவது டேர்ன் இருக்குமா, ஸ்பின்னருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா? அப்படி இருந்தா நேத்தன் லைன் எந்த அளவுக்கு குரூஷியலா இருப்பாரு?
பிச்சில் டேர்ன் இருக்கு. ஏற்கனவே கொஞ்சம் லாஸ்ட் செஷன்ல ball was turning, but ball was turning only slowly. Pace வந்து ஸ்லோவா இருக்கு. ஆஃப்டர் பிச்சிங் பந்து ஸ்லோவா இருக்கு.
ஷார்ட்டா போடச்சே தான் டேர்ன் நிறைய வருது. ஷார்ட் அண்ட் வைடா போடச்சே தான் டேர்ன் வெரி ஆங்குலர் டேர்னா இருக்கு. ஸோ இது இந்த டேர்னும் இந்த பேஸ் இந்த பவுன்ஸ்ல ஒரு 69 ரன்லக்குள்ள ஒரு டீமை வந்து 8 விக்கெட் எடுக்கணும், 7 விக்கெட் எடுக்கணுமானோ அது மாதிரி பண்டில் பண்ண 8 விக்கெட் எடுக்கணும்னா பண்டில் பண்ணுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ Australia வுக்கு சான்சஸ் are less. அவங்களுடைய ஃபைட்டிங் குவாலிட்டிஸ், அவங்களுடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் உடைய அக்ரெஷன், அவங்களுடைய ஃபீல்டிங், பிரில்லியன்ட் ஃபீல்டிங், அதனாலதான் அந்த 35% சான்ஸ் கொடுக்காம தவிர நேதன் லைனோ அல்லன்னா அவரோட சப்போர்ட் பண்ணி போடுற ஸ்பின்னரோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 69 ரன் இருக்குச்சே பண்டில் பண்ணி ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
Okay sir.
If Australia have to win, they have to win through fast bowlers only.
Okay sir. இது வரைக்கும் 147 மேட்ச் நடந்திருக்கு லார்ட்ஸ்ல. கிட்டத்தட்ட இது வந்து 148வது மேட்ச். இது வரைக்கும் 280 ரன்னை வந்து சேஸ் பண்ணது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1984ல வெஸ்ட் இண்டீஸ் ஒரு வாட்டி சேஸ் பண்ணாங்க. அதை தொடர்ந்து 2004ல இங்கிலாந்து வெஸ்ட் நியூசிலாந்து அப்போ அந்த டார்கெட் வந்து சேஸ் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து 2004க்கு அப்புறம் 2025ல தான் அந்த டார்கெட் வந்து சேஸ் செய்யப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.